வணக்கம் பிள்ளைகளே. எங்கள் பேத்திக்கு இன்றைக்கி காது குத்துறதுக்காக நாங்கள் கனடாவில் எட்மண்டனில் ஷாப்பிங் மாலுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு அந்த நிறைய ப்ராசஸ் எல்லாம் இருந்தது. அந்த அங்கேயே தான் வந்து நம்ம கோல்டு எடுத்துன்னு போகக்கூடாது, அவங்களே ஒரு கம்மல் வாங்கி நம்ம குத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கே நூறு டாலர் ஆச்சு. வாங்கி குத்தணும். ரொம்ப ரொம்ப பயந்தோம், குழந்த அழுவுன்னு சொல்லிட்டு. ஆனால் வலியே தெரியாமல் அழகாக குத்திட்டாங்க. குத்தி கம்மலும் போட்டுட்டோம். அங்கே ஒரு மலையாளி தம்பி இருந்தாப்புல, நல்லா ரொம்ப ஜாலியாக பேசியிருந்தாப்புல. ரொம்ப ஜாலியாக இருந்தது. ரொம்ப ச சந்தோஷமாக நல்லா பேசிட்டு பேசிட்டு காது குத்திட்டு சந்தோஷமாக வந்தோம் நாங்கள்.